இரவில் மின்தடை ஏற்பட்டால் அதை உடனடியாக சரி செய்வதற்கு சென்னையில் 60 பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா சாலையில் உள்ள தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் அமைந்துள்ள மின்னகத்தை தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா பார்வையிட்டார். அப்போது கோடையில் அதிக மின் தேவை இருப்பதால் சீரான மின்சாரம் வழங்க தமிழ்நாடு மின்சார வாரியம் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளதாக தெரிவித்தார். மின்தடை ஏற்பட்டால் பொதுமக்கள் உடனடியாக மின்னகத்தை அணுகி சீரான மின்சாரம் பெறுவதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். இரவு நேரங்களில் மின்தடை ஏற்பட்டால் உடனடியாக சரி செய்வதற்கு சென்னையில் 60 பறக்கும் படை சிறப்பு குழுக்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் சிவதாஸ் மீனா தெரிவித்துள்ளார். கோடை காலத்தில் அதிக மின்சாரம் தேவைப்படுவதாக தெரிவித்த அவர் NLC காற்றாலை மூலமாகவும் மின்சாரம் பெறப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மே மாத இறுதி வரை மின் தேவை அதிகமாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்தார். கர்நாடக ஆபாச வீடியோ சர்ச்சை விவகாரத்தை சகித்துக் கொண்டிருக்க முடியாது என்றும் சட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் எனவும் பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த பிரதமர், காங்கிரஸ் கட்சி ஜனதா தளத்துடன் கூட்டணியில் இருந்தபோது பதிவு செய்யப்பட்ட வீடியோக்களை தேர்தலில் மக்கள் வாக்களிக்கும் வரை அமைதியாக இருந்துவிட்டு அதன் பிறகு வெளியிட்டுள்ளதாக சாடியுள்ளார். பிரஜ்வால் ரேவண்ணா வெளிநாட்டிற்கு சென்ற பிறகு வீடியோக்கள் வெளியிடப்பட்டுள்ளது சந்தேகத்தை கிளப்புவதாக தெரிவித்துள்ளார். இது கர்நாடகாவின் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை என்றும் அம்மாநிலத்தில் ஆட்சியில் உள்ள காங்கிரஸ் அரசே இதற்கு பொறுப்பு எனவும் கூறியுள்ள பிரதமர், அவர்கள்தான் நடவடிக்கை எடுக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே இந்திய தேர்தலில் அந்நிய சக்திகள் ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பதாகவும் பிரதமர் மோடி குற்றஞ்சாட்டியுள்ளார்.